Welcome, இது welcome to YEES ACADEMY. இது காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம் கல்பாக்கம். சரிங்களா? நம்ம சார்பு ஆய்வாளர், அதாவது எஸ்ஐக்கு ஒவ்வொரு டாப்பிக்லேருந்து வீடியோ போடுறோம். ஒவ்வொரு டாப்பிக்லேயும் நம்ம 3-4 வீடியோஸ், அதாவது பார்ட் பார்ட்டாக போட்டுட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? இன்றைக்கி வாங்க புவியியலை, 10th புவியியலை இந்தியாவோட அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க கிளாஸ்க்குள்ள போகலாம். இந்தியா பரப்பளவில் உலகின் 7வது பெரிய நாடு. சரியா? பரப்பளவில் எத்தனாவது பெரிய நாடுன்னு பார்த்தீங்கன்னா 7வது பெரிய நாடு இந்தியா. 7வது பெரிய நாடு இந்தியா. சரி, ரைட். அடுத்து பாருங்க, இந்தியா ஆசிய கண்டத்தில் எத்தனாவது பெரிய நாடுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது. ஆசிய கண்டத்தில் இரண்டாவது பெரிய நாடு. அப்போ முதல் பெரிய நாடு எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சைனா தான் முதல் நாடு. சரி, இந்தியாவின் மொத்த நிலப்பரப்பு என்ன அப்படின்னு பார்க்குறோம். சரி, இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 2 எழுதுகிறோம். சரிங்களா? 3 2 எழுதுகிறோம், இங்கே 2 3 எழுதி வச்சிடும். சரியா? 3 2, அது அப்படியே 2 3, அடுத்து 8 7 எழுதுகிறோம், நடுவில் 6 எழுதுகிறோம். சரிங்களா? அப்போ இந்த 32 அதை கடைசியில் 23 ஒரு கேப் எழுதிக்கிறோம். 8 7 6. ஓகேவா? சரி, 32,87,263 கிலோமீட்டர். சரிங்களா? சரி, அப்படிதான் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, இந்தியாவின் மொத்த நிலப்பரப்பானது புவியின் மொத்த, இந்தியாவின் மொத்த நிலப்பரப்பானது புவியின் மொத்த பரப்பில் எத்தனை சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.4%. அப்போ புவியானது 100% வச்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் இந்தியாவோட நிலப்பரப்பு வெறும் 2.4% தான். ஆனால் உலக மக்கள் தொகையில் இந்தியா முதல் இடத்துக்கு வந்தாச்சு. சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்தியாவின் மொத்த நில எல்லை 15,200 கிலோமீட்டர். மொத்த நில எல்லை என்னது? இந்த மாதிரி இந்தியா இருக்குது இப்போது இல்லையா? இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா இந்த மொத்த நில எல்லை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 15,200 கிலோமீட்டர் தூரம். அது மொத்த நில எல்லை 15,200 கிலோமீட்டர். சரி, இந்தியா எந்தெந்த நாடுகளோட தனது நில எல்லையை பகிர்ந்து கொள்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்படி இருக்கட்டும். மேற்கே இந்த பக்கத்தில் மேற்கில் பாகிஸ்தானோட பகிர்ந்து, நில எல்லை பாகிஸ்தானோட பகிர்ந்து கொள்ளுது. சரி, அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு இந்த பகுதியில் ஆப்கானிஸ்தான். சரி, இது பாகிஸ்தான், இது ஆப்கானிஸ்தான் திசையில் வருது. அடுத்து எங்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா வடக்கில் சீனா, இது ஃபுல்லாகவே சீனா, இது நேபாளம், இந்த பகுதியில் பூட்டான் வரும். சரிங்களா? வடக்கில் நேபாள், பூட்டான், சைனா வரும். கிழக்கில் வங்காளதேசம் மற்றும் மியான்மர். இது வங்காளதேசம், இது மியான்மர். சரிங்களா? ஸோ அப்போ இந்தியாவோட நில எல்லைகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அண்டை நாடுகள் என்னென்ன பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் 2, சீனா, நேபாளம், பூட்டான் 5, வங்காளதேசம் 6, மொத்தம் 7 நாடுகளோட நில எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. சரியா? அந்த 7 நாடுகள்ன்றதை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து பாருங்க, இந்தியா அதிகபட்சமாக நில எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு, அதிகபட்சமாக நில எல்லை பகிர்ந்து கொள்ளும் நாடுன்னு பார்த்தீங்கன்னா வங்காளதேசம் பகிர்ந்து கொள்கிறது. சரி, எப்படி அதை ஞாபகம் வச்சுக்கலாம்? 4 5 6 நல்ல ஒன்று போட்டுக்கோங்க. அப்போ 4156 கிலோமீட்டர் தூரம் அதிகபட்சமாக வங்காளதேசத்துடையும், குறைந்த எல்லையை ஆப்கானிஸ்தான் கூட 106 கிலோ. அப்போ அதிகபட்ச நில எல்லை பங்களாதேஷ் கூடயும் குறைந்தபட்ச நில எல்லையை ஆப்கானிஸ்தான் கூடயும் பகிர்ந்து கொள்கிறது. சரி, தீபகற்ப இந்திய பகுதியில் மொத்த கடற்கரையின் நீளம். தீபகற்ப இந்தியானா என்ன சொல்கிறோம்? மூன்று பக்கமும் கடலால் சூழப்பட்ட, சரியா, மூன்று பக்கமும் கடலால் சூழப்பட்ட இந்த தீபகற்ப இந்திய பகுதி தான் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே குஜராத்லேருந்து அப்படியே வந்தீங்கன்னா மகாராஷ்டிரா, கோவா, கேரளா, கர்நாடகா, கேரளா, அடுத்து ஆந்திர பிரதேசம், ஒடிசா, வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்காளம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நில எல்லை தான் தீபகற்ப பகுதி. அதோட கடற்கரை நீளம் பார்த்தீங்கன்னா 6100 கிலோமீட்டர் கடற்கரை. சரிங்களா? தீபகற்பத்துக்கு கேட்டோம்னா 6100 கிலோமீட்டர். தீவு கூட்டங்கள் எங்கெங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே லட்சத்தீவுகள் இருக்குது, இங்கே அந்தமான் நிக்கோபார் தீவுகள் இருக்குது. சரி, அப்போ அந்த தீவு கூட்டங்களையும் சேர்த்து மொத்த கடற்கரை நீளம் பார்த்தீங்கன்னா 7516.6 கிலோமீட்டர். ஸோ அது 6100 தான், இது 7516 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 1500 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா 1400 கிலோமீட்டர் மேலே அதிகமாக இருக்கிறது. ரைட். இந்தியாவையும் இலங்கையையும் பிரிக்கக்கூடிய குறுகிய ஆழமற்ற கடல் பகுதி எதுன்னு பார்க்குறோம். பாக் நீர் சந்தி. சரியா? பாக் நீர் சந்தி. சரி, இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது இந்தியா, இங்கே இலங்கைன்னு இருக்கும். சரி, இப்படி இப்படி போகும், இந்த மாதிரி போதா, இது தலைமன்னார், இது இங்கே இலங்கை வரும். சரி, இந்த இந்தியா இலங்கை பிரிக்க விட குறுகிய ஆழமற்ற கடல் பகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பகுதி இருக்குது. மன்னார் வளைகுடா ஒன்று, பாக் நீர் சந்தி ஒன்று. ஸோ கீழே தான் பாக் நீர் சந்தி, மேலே மன்னார் வளைகுடா வரும். அப்போ அது வந்து பாக் நீர் சந்தி தான் இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கக்கூடிய குறுகிய நிலப்பகுதி. இந்தியாவின் அமைவிடம் கிழக்கு மற்றும் மேற்காசியாவுக்கு மத்தியிலும். ஆமாம், கிழக்காசியா மேற்காசியா அதுக்கு மத்தியில் இருக்குது. அதே மாதிரி ஆசியாவோட தெற்கு பகுதியிலையும் அமைந்திருக்கிறது இந்தியா. Right, okay. மேற்கில் உள்ள ஐரோப்பிய நாடுகளையும் பாருங்கள். நம்ம ஒவ்வொருடையும் நம்ம மேப் போட்டு தான் படித்தா தான் கரெக்டாக. மேற்கில் வந்து ஐரோப்பிய நாடுகளுடையும் கிழக்கு பகுதியில் தெற்காசியா மற்றும் கிழக்காசிய நாடுகளையும் அமைவிட முக்கியத்துவத்தையும் கொண்ட கடல் வழி பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் வந்து இந்திய பெருங்கடல் தான். அப்போ இந்திய பெருங்கடல் இந்த மேற்கு பகுதியில் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா கூடயும் அதே மாதிரி ஆசிய நாடு ஐரோப்பிய நாடுகளையும் கிழக்காசிய நாடுகளையும் இணைத்து இந்தியாவுக்கு அமைவிட முக்கியத்துவத்தை அளிக்கக்கூடிய பெருங்கடல் பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடல். சரி, இந்திய கடற்கரையின் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பாருங்க.
இந்தியாவோட மேற்கு கடற்கரை பகுதி, கிழக்கு கடற்கரை பகுதி. மேற்கு கடற்கரை பகுதி என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்காசியா, ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில். அப்போ இது வந்து மேற்காசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பிய நாடு இதெல்லாம் இணைக்கக்கூடிய ஒரு கடல் வழி பாதையை கொடுக்கக்கூடிய பகுதியாக மேற்கு கடற்கரை இருக்குது. அதே மாதிரி கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா தென்கிழக்காசியா, கிழக்காசியா அந்த நாடுகளோட ஒரு பாலமாக செயல்படக்கூடிய ஒரு தொடர்பு பகுதியாக தான் நமக்கு இந்திய கடற்கரை, அதாவது இந்திய பெருங்கடல் கடற்கரை நமக்கு பாலமாக செயல்படுகிறது. ரைட். இந்தியா ஒரு துணைக்கண்டம் என அழைக்கப்படுகிறது. ஏன் துணைக்கண்டம் அப்படின்னா ஒரு கண்டத்துக்கேக உரிய நிலத்தோற்றங்கள்லாம் இந்தியாவில் இருக்குது. என்னென்ன இல்லை அப்படின்னா இயற்கை நில அமைப்பு, காலநிலை, வெவ்வேறுபட்ட இந்தியாவுக்குள்ளேயே வெவ்வேறுபட்ட காலநிலைகள் நிலவுகிறது. தென்னிந்தியாவில் ஒரு மிதவெப்பம்னா வட இந்தியாவில் வெப்பமண்டல பகுதியாகவும் அதே மாதிரி அதிக குளிராகவும் இருக்குது பாருங்க. அதே மாதிரி இயற்கை தாவரங்கள், வெப்பமண்டல காடுகள், வறண்ட காடுகள், பாலைவன காடுகள், முட்புதர் காடுகள், ஊசியிலை காடுகள் சொல்லக்கூடிய பல்வேறு வகையான இயற்கை தாவரங்களும் காணப்படுகிறது. பல்வேறு வகையான கனிமங்களும் கிடைக்கப்பெறுகிறது. மனித வளங்கள் முக்கியமாக ஒரு கண்டத்துக்கே உரிய இந்த மாதிரி தான் இயற்கை நிலத்தோற்றங்கள்லாம் இருக்கிறதுனால தான் இந்தியாவை என்ன சொல்கிறாங்க, ஒரு துணைக்கண்டம் என அழைக்கிறாங்க. சரி, இந்திய துணைக்கண்டத்தில் அமைந்துள்ள நாடுகள். ஸோ தெற்காசியா, தென்கிழக்காசியா இல்லை தெற்காசியாவில் இருக்கிற எல்லாமே இந்திய துணைக்கண்டங்கள் தான். அது என்னென்ன பாருங்க, இந்தியா, பாகிஸ்தான், மியான்மர், வங்காளதேசம், நேபாளம், பூட்டான், இலங்கை, இது எல்லாமே இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய அமைந்துள்ள நாடுகள். சரி, இந்தியாவோட அமைவிடம் என்ன அப்படின்னு பார்க்கணும். இந்தியாவோட அமைவிடம் பார்க்குறோம். சரி, இந்தியாவோட அமைவிடம் பாருங்க, இந்த மாதிரி போகுது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா 0 டிகிரி பூமத்திய ரேகை. சரிங்களா? 0 டிகிரி பூமத்திய ரேகை. ஸோ இது என்னன்னா பூமத்திய ரேகைக்கு மேலே இருக்கக்கூடியது வட அச்சம், கீழே அது என்னது மேலே வந்து மகர, மேலே மக்கள், மேலே கடவுள், கீழே மக்கள் சொல்லுவாங்க. அப்போ மேலே கடக ரேகை, கீழே மகர ரேகை இருக்குது. ஸோ மேலே இருக்கிறது எல்லாமே வட அச்சம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ அப்போ என்ன பாருங்க, மேலே வட அரைக்கோளம், வட அச்சத்தில் பாருங்க இந்தியா 8 டிகிரி 4 செகண்ட் அப்படின்னு மேலே வட அச்சத்தில் தான் போகிறோம். இந்தியா மொத்தமுமே என்னது வடகிழக்கு அரைக்கோளத்தில் தான் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? வடக்கு அதுலேயும் கிழக்கு அரைக்கோளத்தில் தான் அமைஞ்சிருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா 8 டிகிரி 4 செகண்ட் வட அச்சம் முதல். ஸோ இங்கே எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 37 degree 6 second. So Jammu Kashmir இருக்கு இல்லையா, ஜம்மு காஷ்மீர் இருக்குது. சார் ரைட், ஓகே. பாருங்க, அடுத்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 68 டிகிரி 7 செகண்ட் கிழக்கு தீர்க்கம் முதல் இது என்ன வருது 97 டிகிரி 25 செகண்டு கிழக்கு தீர்க்கம் முதல் இந்தியா பரவியுள்ளது. சரிங்களா? அப்போ வடக்கு அச்சத்தில் 8 டிகிரி 4 செகண்டு, அதே மாதிரி 37 கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வடக்கு அட்சமாக இருக்கட்டும், கிழக்கு தீர்க்கமாக இருக்கட்டும், நமக்கு 30 தீர்க்க ரோடுகள், அதே மாதிரி அச்சக்கோடுகள்லாம் நமக்கு கிராஸ் ஆகும். அதை பின்னாடி பார்க்கலாம். சரி, அச்ச தீர்க்க பரவல் படி இந்தியா மொழி மையம் வட அரைக்கோளம், அதையும் கிழக்கு, அப்போ வடகிழக்கு அரைக்கோளத்தில் அமைஞ்சிருக்கு. இது என்னது? வடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வடகிழக்கு. இது என்ன அப்படி போகணும் இல்லையா? தெற்கு, தென்கிழக்கு, இது வடகிழக்கு, தென்மேற்கு. அப்போ இந்தியா முழுமையாக எங்கே இருக்குது? வடகிழக்கு அரைக்கோளத்தில் அமைஞ்சிருக்கு. அடுத்து பாருங்க, மேற்கில் உள்ள குஜராத் முதல் கிழக்கில் உள்ள அருணாச்சல பிரதேசம் வரை இந்தியா மொத்த இடத்துல 30 தீர்க்க கோடுகள் கொண்டிருக்கு. எங்கே இருக்கு பாருங்க, நமக்கு 68 டிகிரி 7 செகண்ட் சொன்னோமா குஜராத்தில். அருணாச்சல பிரதேசத்தில் எவ்வளோ இருக்கும்? 97 டிகிரி 25 செகண்டுன்னு வரும். சரி, கழிச்சோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 29 புள்ளி சத்து. அதனால நம்ம என்ன சொல்லுவோம்? கிட்டத்தட்ட 30 தீர்க்க கோடுகளை, ஏறத்தாழ 30 தீர்க்க கோடுகளை கொண்டிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி புவியானது தன் அச்சில் சுழன்று 24 மணி நேரத்தில் 360 டிகிரி தீர்க்க கோடுகளை. சரி, இப்போ இது பூமி, சரி, இது தீர்க்க கோடு, இதெல்லாம் அச்சக்கோடுகள் இப்படி போகும். இது என்னது? வடக்கு தெற்காக செல்லக்கூடியதெல்லாம் தீர்க்க கோடுகள், கிழக்கு மேற்காக செல்லக்கூடியதெல்லாம் அச்சக்கோடுகள் நமக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? அப்போது ஒரு நாளைக்குள்ள வந்து என்னது 24 மணி நேரம் தன்னைத்தானே சுற்றிக்கொள்ள எத்தனை 24 மணி நேரம் ஆகுது. அப்போ அந்த 24 மணி நேரத்துல எத்தனை டிகிரி? 360 டிகிரி தீர்க்க கோடுகளை பூமியானது சுற்றுகிறது. சரி, ஒவ்வொரு டிகிரியும் கடக்கிறதுக்கு எவ்வளவு பார்க்கலாமா? ஒவ்வொரு டிகிரியும் கடக்கிறதுக்கு எடுத்துக்கொள்ளும் நேரம் பார்த்தீங்க அப்படின்னா 4 நிமிடம். அப்போ ஒரு டிகிரியை கடக்கிறதுக்கு 4 நிமிடம். ஸோ அப்போ 360 டிகிரி கடக்கிறதுக்கு எவ்வளோன்னு பாருங்க, 360 டிகிரி இன்ட்டு 4 நிமிடம். சரியா? அந்த 4 நிமிடத்தை பெருக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன தான் 60ஆல் டேட் பண்ணோம்னா மணி ஆயிருமா? 1 0 1 0 6 6 36 6 4 24 மணி நேரம் வந்துடும். சரி, இதான் கால்குலேஷன்லாம் வரணும். சரியா? இப்படி தான் கால்குலேஷன். அப்போ 366 டிகிரி நம்ம 24ஆல் டிவைட் பண்ணாலுமே இந்த 360 24ஆல் டிவைட் பண்ணோம்னா ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு, அதில் ஒவ்வொரு நிமிஷத்துக்கு எவ்வளோன்னு நமக்கு கால்குலேஷன் வந்துடும். அப்போ ஒரு டிகிரியை கடக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது? 4 நிமிஷம் ஆகிறது. அடுத்து பாருங்க, இந்தியாவின் மேற்கே உள்ள குஜராத் மாநிலத்திற்கும் கிழக்கே உள்ள அருணாச்சல பிரதேச மாநிலத்திற்கும் இடையே உள்ள தீர்க்க கோடுகள் கிட்டத்தட்ட 30 தீர்க்க கோடுகள் சொன்னோமா? 29 டிகிரி 18 செகண்ட், கிட்டத்தட்ட 30 டிகிரி 30 தீர்க்க கோடுகள் இந்த ரெண்டு மாநிலத்துக்கும் இடைப்பட்டு இருக்குது சொல்றோம். ரைட், அடுத்து பாருங்க, குஜராத் மாநிலத்திற்கும் அருணாச்சல பிரதேசத்திற்கும் இடையே உள்ள பகுதிகளுக்கு தீர்க்க கோட்டின் தள நேர வேறுபாடு அப்படின்னு பார்க்கலாமா? சரி, அப்போ 29 டிகிரி 18 செகண்ட் இல்லையா? அதோட 4 நிமிஷம்.
4 நிமிஷத்தை பெருக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன வரும்? 1 மணி 50. அப்போ ஒவ்வொரு டிகிரிக்கும் 4 மணி 4 நிமிஷமா? ஒவ்வொரு டிகிரிக்கும் 4 நிமிஷம்னா 29 டிகிரி 18 செகண்ட் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 1 மணி நேரம் 57 நிமிடம் 12 வினாடிகள். கிட்டத்தட்ட குஜராத்துக்கும் அருணாச்சல பிரதேசத்துக்குமே 2 மணி நேரம் வித்தியாசம் இருக்குது. அப்போ அருணாச்சல பிரதேசத்தில் நான் 6 மணிக்கு உதிக்குது அப்படின்னா இங்கே என்னவா இருக்கும்? 4 மணியாக இருக்கும். ஸோ 2 மணி நேரம் வித்தியாசம் இருக்கும். அதனால தான் இந்தியாவோட மத்திய பகுதியில் இந்தியாவோட தீர்க்கக்கூட நேரம் இதுன்றாங்க. அடுத்ததை பார்க்கலாம். இந்தியா கிழக்கில் அருணாச்சல பிரதேசத்தில் மேற்குள்ள குஜராத்தை காட்டிலும் 2 மணி நேரம் முன்னதாகவே சூரியன் உதயமாகிறது. அப்போ குஜராத்தை காட்டிலும் அங்கே 2 மணி நேரம் முன்னதாகவே சூரியன் உதயமாகிறது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சார், இந்தியாவின் திட்ட நேரமாக எடுத்துக்கொள்ளப்படும் இந்தியாவின் மத்திய செல்லும் தீர்க்க ரேகை. சரியா? சரி, இதை மறுபடியும் போடுங்க. இது பார்த்துட்டோம். இந்த மாதிரி இருக்குது. இங்கேயே குஜராத்லேருந்து அருணாச்சல பிரதேசத்துக்கு கிட்டத்தட்ட 2 மணி நேரம், கிட்டத்தட்ட 30 இருக்கக்கூடிய வித்தியாசம் இருக்கும். ஸோ இந்தியா மத்தியில் 2 மணி நேரத்துக்கும் இடையில அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலகாபாத்தில் மிர்சாப்பூர் வழியாக இந்திய தல நேரம் செல்லக்கூடிய அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா 82 டிகிரி 30 செகண்ட் கீழ்க்க தேகை, அதுதான் கிழக்கு தீர்க்க ரேகை வழியாக பாயக்கூடிய அந்த இது மிர்சாப்பூர் அலகாபாத் வழியாக செல்லக்கூடிய அந்த தீர்க்க ரேகை தான் இந்தியாவின் திட்ட நேரமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்தியாவின் திட்ட நேரம். சரிங்களா? அது எங்கே எந்த தீர்க்கக்கூடுன்னு கேட்டிங்கன்னா 82 டிகிரி 30 செகண்ட் தான். இந்தியா திட்ட நேரமானது, ஆமாம், இந்தியா திட்ட நேரமானது கிரீன்விச் மீன் டைமோட எவ்வளோ வித்தியாசத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிரீன்விச் இதான் 0, இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய கிரீன்விச்சில் 0 ஹவர்ஸ் அப்படின்னா நம்மளோடது என்னது ப்ளஸ் 5:30 ஹவர்ஸ் நம்மளோடது முன்னதாகவே இருக்கும். ஸோ அப்போது இங்கிலாந்தில் 12 மணி 0 என்னது பகல் 12 மணிக்கு அப்படின்னா பகல் 12 மணி அப்படின்னு வச்சோம் அப்படின்னா நமக்கு சாயந்தரம் 5:30க்காக இருக்கும். சரியா? நமக்கு சாயந்தரமாக இருக்கும். அங்கிட்டு முற்பகலாக இருக்காது, பிற்பகல் அப்படின்ற மாதிரி வந்துடும். சரியா? சரி, அடுத்து பார்க்கலாம். இந்தியாவின் தென்கோடி பகுதியான இந்தியாவோட தென்கோடி பகுதியோட பேர் என்னது? முன்னாடி பிக்மேலின்னு அழைக்கப்பட்டது. தற்பொழுது எப்படி அழைக்கிறாங்க? இந்திரா பாயிண்ட், அதாவது இந்திரா முனைன்னு அழைக்கிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6 டிகிரி 45 செகண்ட் வட அச்சம், அதாவது நிக்கோபார் தீவு இருக்கு இல்லையா, அதோட தென்கோடி முனை தான் பிக்மேலியன் பாயிண்ட் சொன்னால் இப்பொழுது இந்திரா முனை என்று அழைக்கப்படுகிறது. நமக்கு தெரியும். ஒவ்வொருடையும் நம்ம வரைஞ்சிக்கிறோம். இது 8 டிகிரி 4 செகண்டியாக இருந்து இது 0 டிகிரினா பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார் தீவு இங்கே வரும். இப்போ 8 டிகிரி கீழே வரும்ல, இந்த பாயிண்ட் தான் முன்னாடி நமக்கு என்ன சொல்கிறோம்? 6 டிகிரி 45 செகண்ட். அப்போது நமக்கு இந்த கன்னியாகுமரியோட அந்தமான் நிக்கோபார் தீவோட பகுதி கீழே இருக்குது, அது 6 டிகிரி 45. அப்போ இந்தியாவோட தென்கோடி முனை அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா பிக்மேலியன் பாயிண்ட் என்று அழைக்கக்கூடிய இந்திரா முனை ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும். இந்திய நிலப்பகுதிக்குள்ள அப்படின்னு இந்திய நிலப்பகுதியில் அப்படின்னு கேட்டாங்கன்னா தென்கோடி முனை கன்னியாகுமரி. சரியா? ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை குழம்பாமல் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சரி, இந்திய நிலப்பகுதியின் வடகோடி முனை இங்கே கன்னியாகுமரியில் இருக்கு இல்லையா, வடகோடி முனை, சாரி ஜம்மு காஷ்மீர் உள்ள அந்த வடகோடி முனை பேர் இந்திரா கோடு. சரியா? வடகோடி முனை பேர் என்னது? இந்திரா கோடு. சரி, வடமுனையானது இந்திரா கோடு ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் அமைந்துள்ளது. ஆமாம், சொன்னேன் இல்லையா, ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் அமைந்துள்ளது. ரைட். இந்தியா காஷ்மீரிலிருந்து இந்திரா கோல், அதாவது ஜம்மு காஷ்மீரில் இந்திரா கோல், அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி வரை வடக்கு தெற்காக எத்தனை கிலோமீட்டர் பரவி உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3214 கிலோமீட்டர் தூரம். வடக்கு தெற்காக 3214. அதே மாதிரி மேற்கு கிழக்காக பார்த்தீங்க அப்படின்னா 2933, அதாவது குஜராத்தோட ரான் ஆஃப் கட்ச் முதல் கிழக்கே அருணாச்சல பிரதேசம் வரை மொத்தம் 2933 கிலோமீட்டர். இந்தியாவின் மையமாக அமைந்து தென்பகுதி வெப்பமண்டலமாகவும், இதுவுமே ஒவ்வொரு நம்ம மேப் போட்டு சொல்லி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ மேப் தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஜியாகிரபி பொறுத்த வரைக்கும் இந்திய மேப் வந்து உங்களுக்கு தெரிஞ்சு கண்ணுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னாலே நம்மளோட இமேஜினேஷன்லாம் மேப் ஒட்டியே படித்தோம் அப்படின்னா மறக்கவே மறக்காது. ஸோ மேப்பை வச்சு நம்ம ஒவ்வொரு பாயிண்ட்டையும் படித்தோம் அப்படின்னா நமக்கு எப்போவுமே மறக்காது. சரிங்களா? சரி, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சரி, இந்தியாவோட மையம், இந்தியாவை இரு சம பாகங்களாக பிரிக்கக்கூடிய என்னன்னு நமக்கு நல்லாவே தெரியும். 23 டிகிரி வட அச்சம் சொன்னீங்க, இது 0 டிகிரி பூமத்திய ரேகை. இந்தியாவை இரு சம பாகமாக பிரிக்கக்கூடிய பகுதி என்ன பார்த்தீங்கன்னா 23.5 டிகிரி. சரிங்களா? 23.5 டிகிரின்னு சொல்லுவோம். அது குஜராத்தோட ராணா கட்சி வழியாக போகும், வடகிழக்கு மாநிலம் திரிபுரா வழியாக அது கடக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். சரி, அது பாருங்கள், அந்த 23 டிகிரி வட அட்சம் வந்து 23.30 செகண்ட் அப்படின்னு வச்சுங்க. இந்தியாவை இரு சமமாக பிரித்து தென்னிந்தியாவை என்ன தென்பகுதியை வெப்பமண்டலமாகும். ஏன்னா பூமத்திய ரேகையில் அதிகப்படியான வெப்பம், அப்போ இது வெப்பமண்டலமாகவும் வட இந்திய பகுதியை என்னவாகும் மித வெப்ப மண்டலமாகவும் பிரிக்கிறது. அப்போது இந்த பகுதியில் பூமத்திய ரேகையில் வெப்பம் அதிகமாக இருக்கும், அப்போ தென்னிந்தியா வெப்பமண்டல பகுதியாக இருக்கும். செல்ல அங்கே கடந்து போக போக என்ன ஆகும் மித வெப்பமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ மித இரண்டு பகுதியாக பிரிக்கக்கூடிய அந்த பகுதி பேர் என்னது? 23.5 டிகிரி வட அட்சம். ஓகே, ரைட். அடுத்து பாருங்கள், இந்தியாவில் மொத்தம் எத்தனை மாநிலங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள். சரியா? 8 யூனியன் பிரதேசங்கள் தான். சரி, கமெண்ட்டில் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.
ஜம்மு காஷ்மீர், அதாவது ரெண்டாக ஜம்மு அண்ட் லடாக்காக பிரித்தாங்க இல்லையா? எந்த வருஷம் யூனியன் பிரதேசமாக பிரித்தாங்க? அதே மாதிரி தாத்ரா நாகர் ஹவேலி, டையூ டாமன் 4 2 யூனியன் பிரதேசமாக இருந்ததை ஒரே யூனியன் பிரதேசமாக மாற்றுறாங்க. என்னன்றதை எந்த வருஷம் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். சரி, ஆந்திர பிரதேசத்தின் தலைநகரம் அமராவதி. சரி, ஆந்திர பிரதேச தலைநகரம் வந்து அமராவதி அப்படின்ற நகரை அவங்க நிர்மாணிச்சுட்டே வர்றாங்க. சரி, இப்போது மாநில மறுசீரமைப்பு சட்டம் எந்த வருஷம்? 1956 தான் மாநில மறுசீரமைப்பு சட்டம் நமக்கு நல்லா தெரியும். அது மூலமாக தான் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. இப்போ அந்த சட்டத்தோட 2024ஆம் ஆண்டு வரை, சரிங்களா, என்ன ஆகும் அப்படின்னா ஹைதராபாத் நகரம் தான். ஸோ ஆந்திரா எப்பொழுது பிரிக்கப்பட்டது இரண்டாக அப்படின்னா 2014இல் பிரிக்கப்பட்டது. ஸோ அந்த 10 வருஷம் 2014 2024 வரைக்கும் என்ன சொல்கிறாங்க? ஹைதராபாத் நகரம் இரண்டு மாநிலங்களுக்கும் தலைநகராக இருக்கும். அதற்கப்புறம் தெலுங்கானா மாநில தலைநகரம் ஹைதராபாத்தும் ஆந்திரா அந்த 10 வருஷத்துக்குள்ள தங்களுக்கு தனி தலைநகரம் உருவாக்கணும் அப்படின்றதான் அந்த சட்டத்தை சொல்லியிருப்பாங்க. ஸோ 2024 வரைக்கும் தான் என்னவா இருக்கும்? ஹைதராபாத் நகரம் ஆந்திரா ரெண்டுக்குமே பொதுவான தலைநகராக இருக்கும். அப்போ 2024க்கு அப்புறம் அமராவதி வந்துடும். ரைட், அடுத்து பாருங்க, இந்தியாவோட இயற்கை பிரிவுகள் என்னென்ன, வடக்குல என்னென்ன பிரிவுகள் அப்படின்னு பார்க்குறோம். வடக்கே இமயமலை நமக்கு நல்லா தெரியும். தெற்கு அழகான கடற்கரைகள்லாம் இருக்குது. மேற்குல இந்திய பாலைவனம், ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய தார் பாலைவனம் இருக்குது. கிழக்குல புகழ்பெற்ற வடகிழக்கு மாநிலங்கள், சரியா, பாரம்பரியமிக்க இயற்கை அழகும் பாரம்பரியமும் கொண்ட வடகிழக்கு இந்திய மாநில 7 சிஸ்டர்ஸ் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க இல்லையா, 7 சகோதரர், அந்த வடகிழக்கு மாநிலங்கள் அனைத்துமே கிழக்குல இருக்கக்கூடிய இயற்கை பிரிவுகளாக நம்ம பிரிச்சிருக்கிறோம். இயற்கை அமைப்பு பிரிவுகள் என்ன? இயற்கை பிரிவுகளை, இயற்கை அமைப்பு பிரிவுகளை பார்க்குறோம். வடக்கே இமயமலை, ஓகேவா? சரி, வடக்கே இமயமலை நம்ம இந்தியாவே வரைஞ்சிடலாம். கொஞ்சம் இதாகவே போட்டாச்சு. சரி, ஓகே, பரவாயில்ல. ரைட், கொஞ்சம் சுருங்கிருச்சியா, பரவாயில்ல. பாருங்க, இந்தியாவோட இயற்கை பிரிவுகள் நமக்கு என்னது? இந்த பகுதி முழுவதுக்கும் இமயமலைகள் இருக்கும், ஓகேவா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா சமவெளி உள்ளிட்ட வட பெரும் சமவெளிகள், வட இந்திய பெரும் சமவெளிகள் அப்படின்றத பார்த்தோம். அடுத்து பாருங்க, தீபகற்ப பீடபூமின்னு பார்க்குறோம். சரிங்களா? தீபகற்ப பீடபூமி பார்க்குறோம். அடுத்து இந்திய பாலைவனம் இந்த பகுதியில் இருக்கு இல்லையா, இந்திய பாலைவனம், பீடபூமிலாம் இந்த பகுதி முழுமைக்கும் பீடபூமியாக வந்துடும். சரிங்களா? இது இந்திய பாலைவனம் பகுதி முழுமை. இது ஃபுல்லாகவே இந்திய பீடபூமி ஆகும். அடுத்து கடற்கரை சமவெளிகள். சரிங்களா? கடற்கரை சமவெளிகள், அப்புறம் தீவு கூட்டங்கள். இதுதான் இந்தியாவை பிரிக்கக்கூடிய இயற்கை நில அமைப்பு பிரிவுகள். எத்தனையா? 6 பெரிய பிரிவுகளாக பிரிக்கிறோம். இமயமலைகள், வடக்கிந்திய வட பெரும் இந்திய சமவெளிகள், தீபகற்ப பீடபூமி. பீடபூமினா இந்த பகுதி பீடபூமி, அப்புறம் கடற்கரை பகுதியில் இந்த கடற்கரை பகுதி. சரி, அதுக்குள்ளே ரெண்டையும் பார்க்குறோம். பாலைவனம், தீவு, இதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய இயற்கை அமைப்பு பிரிவுகள். உலகின் இளமையான மற்றும் மிக உயரமான மலைத்தொடர்கள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு இமயமலைகள் தான். இமயமலையில் வடக்கு இமயமலைகள் தான் உயரமான மலைத்தொடர்கள் இருக்குது. அது உலகின் மிக இளமையான மலை, உலகின் மிக இளமையான மடிப்பு மலைத்தொடர் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இமயமலைகள் தான். சரியா? அடுத்து பாருங்க, மேற்கில் சிந்து பள்ளத்தாக்கில் இருந்து கிழக்கே பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு வரை இமயமலைகள் பரவியுள்ள நிலம் கிட்டத்தட்ட 2500 கிலோமீட்டர் நீளத்துக்கு பரவி இருக்கு. சரியா? ரைட். அடுத்து பாருங்க, இமயமலைகள் காஷ்மீர் பகுதியில், சரியா, 500 கிலோமீட்டர் அகலத்துடனும் அருணாச்சல பிரதேசத்தில் அப்படியே அகலமாக இருக்கக்கூடியது. அப்படியே போக போக அருணாச்சல பிரதேசத்தில் என்ன ஆகுது? 200 கிலோமீட்டர் அகலமாக வேறுபடுகிறது. ரைட். அடுத்து பார்க்குறோம், உலகின் கூரை என அழைக்கப்படுவது பாருங்க, உலகின் கூரை என அழைக்கப்படுவது பாமீர் முடிச்சு. சரிங்களா? பாமீர் முடிச்சு. சரி, மத்திய ஆசியாவின் உயரமான மலைத்தொடரையும் இமயமலையும் இணைக்கும் பகுதி பாமீர் முடிச்சு. மத்திய ஆசியாவோட உயரமான மலைத்தொடர் அது இமயமலை இணைக்கும் பகுதி பாமீர் முடிச்சு தான். சரியா? அடுத்து இமயமலை பாமீர் முடிச்சிலிருந்து கீழ் நோக்கி, பாமீர் முடிச்சு இங்கே இருக்கு, கீழ் நோக்கி எப்படி இருக்குது? ஒரு வில் போன்ற வடிவத்தில், அப்படி கீழ் நோக்கி ஒரு வில் போன்ற வடிவத்தில் இமயமலை இருக்கு. சரி, அப்போ அந்த வில் போன்ற வடிவம்ன்றதான் இங்கே பார்க்கணும். ரைட். அடுத்து பாருங்க, இமாலயா என்ற சொல்லு சமஸ்கிருத சொல்லுக்கு பனி உறைவிடம் என்று பெயர். அப்போ இமாலயா அப்படின்னா என்ன அர்த்தம்? பனி உறைவிடம் அப்படின்னு அர்த்தம். இமயமலையின் உட்பிரிவுகள் டிரான்ஸ் ஹிமாலயாஸ் அல்லது என்னது மேற்கு இமயமலைகள் என்ன சொல்லுவாங்க? டிரான்ஸ் ஹிமாலயாஸ் அல்லது வெஸ்டர்ன் ஹிமாலயாஸ், மேற்கு இமயமலை வெஸ்டர்ன் ஹிமாலயாஸ் அல்லது டிரான்ஸ் ஹிமாலயாஸ் சொல்லுவாங்க. இன்னொன்று மத்திய இமயமலைகள் சென்ட்ரல் ஹிமாலயாஸ், சென்ட்ரல் ஹிமாலயாஸ் சொல்லுவாங்க. அடுத்து பார்க்குறோம் வெஸ்ட், அதாவது ஈஸ்டர்ன் ஹிமாலயாஸ் அல்லது கிழக்கு இமயமலைகள், அதை வந்து என்ன சொல்லுவாங்க? பூர்வாஞ்சல் குன்றுகள்னு சொல்லுவாங்க. ஸோ வெஸ்டர்ன், சென்ட்ரல், ஈஸ்டர்ன் அப்படின்னு, வெஸ்டர்ன், சென்ட்ரல், ஈஸ்டர்ன் அப்படின்னு மூன்றாக இமயமலையில் உட்பிரிவுகள் இருக்குது. சரி, இந்தியாவிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஆரவல்லி மலைத்தொடர் தான் மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர்.
ரைட், அடுத்து பார்க்குறோம் டிரான்ஸ் இமயமலை தொடரில் முக்கியமான மலைத்தொடர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கில் அப்படியே மேலேருந்து வர்றோம். காரகோரம், ஜஸ்கர், லடாக், கைலாஷ் அப்படின்றது. இது ஒரு ஆர்டராகவே கூட நீங்கள் படிச்சுக்கணும். ஸோ இந்த ஆர்டர் என்ன கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்போ மேலே காரகோரம் ஆர்டர் அப்படின்னு சொல்லுங்கள், ஜஸ்கர், லடாக், கைலாஷ். சரியா? அப்போ டிரான்ஸ் இமயமலையில் இருக்கக்கூடிய முக்கியமான மலை ஒவ்வொருக்கும் ஒரு மலைத்தொடர்களாக இருக்குது. அது பின்னாடி வரக்கூடிய பார்க்கலாம். சரியா? திபெத்தியன் இமயமலை என்று அழைக்கப்படக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ். ஏன்னா ஏன் திபெத்தியன் இமயமலைன்னு சொல்கிறோன்னா இந்த டிரான்ஸ் ஹிமாலயஸ், அதாவது வெஸ்டர்ன் ஹிமாலயஸ் இருக்கு இல்லையா, அது பெருவாரியாக எந்த மாநிலம் எந்த நாட்டில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திபெத்தில் தான் அதிகப்படியாக இருக்குது அப்படின்றதுனால இதை திபெத்தியன் இமயமலைகள் என்று அழைக்கிறோம். சரிங்களா? திபெத்தியன் இமயமலைகள் என்று அழைக்கிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்தியாவோட பாருங்க, இந்தியாவோட தோற்றம், அமைவிடம், நிலத்தோற்றம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 முக்கியமான கொஸ்டின்ஸாக பார்த்துருக்கோம், ஒன்லைனராக பார்த்துருக்கோம். இன்னும் ஒரு 2 பார்ட் அதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று இந்தியாவோட அமைவிடம், இது முக்கியமான டாபிக். 10th பொறுத்த வரைக்கும் முக்கியமான டாபிக் இந்த ஜியாகிரபிலேருந்து அடிக்கடி கேள்வி கேட்கக்கூடிய பகுதி தான். இது நல்லாவே நீங்கள் படிச்சுங்க. இந்த மேப் கண்ணுக்குள்ள இருந்துச்சு பார்த்தீங்கன்னா இமயமலை, வடபெரும் சமவெளிகள், தீவு தக்கான பீட, அதாவது தீபகற்ப பீடபூமி, பாலைவனம், கடற்கரை சமவெளிகள், தீவு கூட்டங்கள், அப்புறம் ஒவ்வொன்றுமே பார்த்து நம்ம மேப் கண்டிஷன் மனசில் வந்துச்சு அப்படின்னாலே சைக்காலஜி, அதாவது ஜியாகிரபி நம்ம நல்லாவே புரிஞ்சு படிக்கலாம். சரிங்களா? ஸோ ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.